நம பார்வதி பதை. தென்னாடுடைய சிவனே போற்றி.
இறைவா போற்றி.
திருச்சிற்றம்பலம். சென்ற வகுப்பிலே இருட்பாவை இருள் மனநிலையிலே நாம் பார்த்து கொண்டு வருகின்றோம். சென்ற வகுப்பில் நம்ம பார்த்தது இருட்பாவை என்ற அதிக தலைப்பிலே பலரை புணர்ந்தும் இருட்பாவைக்கு உண்டென்று கணவருக்கு தோன்றாத கற்பு, அதாவது ஆணவ மலத்தை ஒரு பெண்ணை உருவகப்படுத்தி நமது ஆசிரியர் காட்டினார். இப்பொழுது அறியாமையை விளைவிப்பது ஆணவ மலம். நம்மளுக்கு அறியாமையை விளைவிப்பதே ஆணவ மலம். ஆமா, கோயிலுக்கு போக விடலையா, அது காரணம் ஆணவ மலம். வகுப்புக்கு வர வரலையா, ஆணவ மலம். சிவபெருமானை கும்பிடாத அப்படின்னு யாரும் தடுக்கிறாங்களா, ஆணவ மலம். வீட்டில் அப்ப அறியாமையே செய்யும், சுவாமி கிட்ட முன் நெருங்க கூடாது. அப்ப அறியாமையை நம்ம உயிருக்கு உண்டாக்குவது எது? ஆணவ மலம். அதை தான் இந்த 26வது குறட்பாவிலும் சிந்திக்க இருக்கின்றோம்.
குறள் 26. அறியாமையை விளைவிப்பது ஆணவ மலமே. பன்மொழிகள் என்? உணரும் பான்மை தெரியாத தன்மை இருளார் தந்தது. பொருள்: பல சொற்கள் எதற்கு? முடிவாகச் சொன்னால் உயிரினது அறியும் தன்மையை விளங்க ஒட்டாதபடி தடுப்பது இருளாகிய ஆணவ மலத்தின் செயலாகும்.
உயிரினுடைய அறிவை சற்றும் வெளிப்படுத்த விடாமல் தடுப்பதுதான் ஆணவ மலத்தோடைய வேலை. நல்லா சிந்திச்சிங்க. நம்ம உயிருக்கு இயல்பாகவே எது ஐயா அறியுது? இயல்பாகவே உயிருக்கு அறியும் தன்மை உண்டு. ஐம்புலன்களால் மட்டும் உயிர் அறியலைங்க. ஐம்புலன்களால் மட்டும் உயிர் அறியுதுன்னா இந்த உடம்புனாலதான் அறியுதே கண்டி உயிருக்கென்று இயல்பாகவே அறியும் தன்மை உண்டு. சிற்றறிவும் சிறுதொழிலும் உடையது உயிர். அந்த உயிர் அறிவை மறைப்பது ஆணவ மலம். ஆணவ மலம் மறைத்திருக்கின்றதே அப்படின்பதற்காகத்தான் இறைவன் என்ன செய்தான்? இப்ப கண்மம் மாயை ஆகிய இரண்டை உயிருக்கு கொடுத்தான். ஏன்? அதாவது ஆணவமாகியது உயிரினுடைய அறிவை மறைத்து வைக்கின்றது. அப்ப கண்மத்தையும் மாயையும் தந்து, பாருங்க, கண்மத்தையும் மாயையும் ஏன் தருகிறான் சுவாமின்னு சொன்னா அந்த உயிரினுடைய அறிவை சற்று விளங்கப்படுத்துதல்.
கதவு திறந்து விடுங்க, கேட்டை திறந்து விடுங்க, உள்ளெல்லாம் அடிக்க சொல்லுங்க.
நல்லா புரிஞ்சுங்க, உயிரினோட அறிவை சற்று விளங்கப்படுத்துதல் தான் அவன் செய்யற விஷயம். அப்ப ஆணவம் என்பது இருள், கண்மமும் மாயை என்பது ஒளி. அந்த ஒளியை வைத்து இந்த இருளை சற்று விளங்க வைக்கின்றோம், அவ்வளவுதான ஒளிய. ஆனா இதுவே முழு அறிவான்னு கேட்டா இல்லை. உயிருக்கு ஒரு இயல்பாவே அறியும் தன்மை உயிர் உடையது. அதை உணர்ந்துட்டோம்னு சொன்னா உயிரை வைத்தே நம்ம செயல்பாடை நடத்திக்கணும். இதை வைத்துதான் கிடையாது.
சொற்பொருள்: பன்மொழிகள் என்? ஆணவமலம் பற்றி பலவாறு சொல்லுதல் எதற்கு? உணரும் பான்மை. உணரும் தன்மை உடையதாகிய உயிருக்கு அத்தன்மை தெரியாத தன்மை, தோன்றாத நிலை இருளாற் தந்தது ஆணவ மலமாகிய இருளால் வந்தது ஆகும்.
பாருங்கம்மா, உணரும் தன்மை உடையதாகிய உயிருக்கு அத்தன்மை, உயிருக்கு உணரும் தன்மை உண்டு. அதை உணராமல் தடுப்பதுதான் ஆணவ மலம். இது நம்ம நிறைய சொல்லிக்கொண்டே இருக்க வேண்டாம். உயிருக்கு அறியும் தன்மை உண்டு, அதை அறிய ஒட்டாதபடி தடுப்பது இந்த ஆணவ மலம். அதை அடியார்கள் சிந்தித்துக் கொள்ள வேண்டும்.
விளக்கம்: உயிர் அறிவுடைய பொருள். ஆனால் அதனிடத்தில் அறியாமையும் காணப்படுகிறது. பல சமயங்களில் அதன் அறிவு விளங்காமல் போகிறது. அந்த அறியாமைக்கு, அறிவு விளங்காமைக்கு காரணம் எதுவாக இருக்கும்? இந்த வினாவை எழுப்பிக் கொண்டு சமயவாதிகள் அதற்கு பலவிதமான விடைகளை கூறியுள்ளனர். உயிரிடத்தில் அறியாமை இருப்பது இயற்கை, அதற்கு பொய்க் காரணம் தேடுவது ஏன் என்று ஒரு சாரார் கூறுவர். இஃது ஏற்கக்கூடியது அன்று. ஒரு பொருளிடத்தில் இரண்டு மாறுபட்ட தன்மைகள் இயற்கையாக இருக்க முடியாது. அப்படிப்பட்ட மாறுபட்ட தன்மைகள் காணப்பட்டால் அவற்றுள் ஒன்றை அதன் இயற்கை என்றும் மற்றொன்றை செயற்கை என்றும் கொள்ள வேண்டும்.
இப்போ உயிரினுடைய இயற்கை குளிர்ச்சி, எரியுறு நீர் போல இறைவன் உயிர் கூட அத்துவிதமாய் கலந்து உள்ளான். அனாதிலே உயிருக்கு உயிராய் இருக்கு. இது நிலை என்ன அப்படின்னு நம்ம பார்த்தோம் சென்ற குரட்பாவிலே. எரியுறு நீர் போல, நீரோட இயல்பு என்னங்க? குளிர்ச்சி. நீரோட இயல்பு குளிர்ச்சி. ஆனால் நீரை சூடுபடுத்தினால் அந்த குளிர்ச்சிக்கு மாறாக அதுல வெப்பம் வருதா இல்லையா? வெப்பம் வருது. ஆனா பார்க்கும் போது தெரியுமா? தெரியாது. ஆனா அது தொட்டா ஐயோ சுடுதே அப்படின்னு. அப்ப அந்த நீருக்கு சூடு என்பது செயற்கை, நீரோட இயல்பு என்பது குளிர்ச்சி. அதே போலதான் உயிரினோடைய இயல்பு குளிர்ச்சி மாதிரி, தண்ணி மாதிரி. அது கூட ஆணவ மலம் சேர்ந்து சூடு போல தன்னை காட்டாதவாறு அது கூட கலந்துருக்குது தான் இந்த குழப்பம். அதேதான் எப்படி பாருங்க, இறைவனுக்கு எப்படி விளக்கம் சொல்றோமோ அதே விளக்கம் தான் ஆணவ மலத்துக்கும் சொல்லுவோம். உயிருக்கு உயிராய் இறைவனும் இருக்கின்றான், அதே போல உயிருக்கு உயிரை தன்னை காட்டாமல் ஆணவ மலமும் இருக்கின்றது. இவன் அருள், இது இருள். நம்ம மருள், நம்ம பாருங்க, இறைவன் அருள், ஆணவ மலம் இருள், இது ரெண்டுத்துலயும் சேராத நம்ம மருள். மருளார் மனத்திடை நோக்கி.
அதான் சொல்றாரு, மருளனேன் மருளன் உன்னை மருளார் திறமறந்து இங்கு இருப்பதாக முறைத்தாய். உன் அருளார் அமுதத்தை வாரி தருகின்றாய். என் மருளார் மனத்தோடு யான் விக்கினேன் விழுங்கின் அது விக்கினேன் என் விதியின்மையால் சொல்கின்றார். விதியின்மையால் அது அடியாரை சிந்தித்து வைத்துக் கொள்ளுங்கள்.
எடுத்துக்காட்டாக நீரிடத்தில் குளிர்ச்சியும் மற்றொரு சமயத்தில் அதற்கு மாறாகிய வெப்பமும் காணப்பட்டால் வெப்பத்தை தீயின் செயற்கையால் வந்த செயற்கை எனவும், சேர்க்கையால் வந்த செயற்கை எனவும், குளிர்ச்சியே நீருக்கு இயற்கை எனவும் கூறுகிறோம். அம்முறையில் உயிரிடத்தில் அறிவும் அதற்கு மாறாகிய அறியாமையும் காணப்படுவதனால் அவற்றுள் ஒன்றுதான் உயிருக்கு இயற்கையாகும், மற்றொன்று பிறிதொரு காரணத்தால் வந்த செயற்கையாகத்தான் இருக்க முடியும். அப்படி பார்த்தால் அறிவு பொருளாகிய உயிருக்கு அறிவுதான் இயற்கை என்பது சொல்லாமலே விளங்கும். அறியாமை என்பதற்கு அதற்கு வேறொரு காரணத்தால் வந்த செயற்கை என்று கூறிவிடலாம். இதனால் செயற்கையாய் வந்த அறியாமையை உயிரின் இயற்கை என்றால் பொருந்தாது என்பது விளங்கும். இனி பிறப்பு நிலையில் உயிர் உடம்பின் சேர்க்கையை பெற்று நிற்கிறது. அறிவில்லாத உடம்பின் சேர்க்கையினாலே தான் உயிருக்கு அறியாமை உண்டாகிறது என்று கூறுகின்ற மதங்கள் உண்டு. இது அனுபவத்திற்கு ஒவ்வாத கருத்தாகும். உடம்பு ஊக்கமோடு செயல்படுகின்ற காலத்தில் உயிருக்கு அறிவு நன்கு விளங்குகிறது. உடம்பு செயலற்று கிடக்கின்ற உறக்க நிலையிலும் மூர்ச்சை நிலையிலும் அறிவு சிறிதும் நிகழவில்லை என்பது அனுபவமாக அறிந்தது. இதனால் உடம்பின் சேர்க்கையால் செயல்பாட்டினால் உயிருக்கு அறிவு விளங்குமே அன்றி மறைவதில்லை என்பது தெளிவாகும். இது பற்றியே உடம்பினால் உயிருக்கு அறியாமை உண்டாகவில்லை என்றும் அறிவை மறைத்து அறியாமையை உண்டாக்குகின்ற வேறொரு பொருள் இருத்தல் வேண்டும் என்றும் சைவ சித்தாந்தம் கொள்கிறது.
அதாவது அறிவை மறைத்து அறியாமை உண்டாக்குகின்ற வேறொரு பொருள் இருத்தல் வேண்டும் என்று சைவ சித்தாந்தம் கொள்கின்றது. அப்ப ஆணவத்தை சொல்கின்றது.
இனி கன்மம் என ஒன்று உள்ளது என்பதையும் அதுவே உயிர்கள் இன்ப துன்பங்களுக்கு காரணம் என்பதையும் பலரும் ஒப்புக்கொள்வர். அந்த கன்மமே உயிர்களின் அறிவை தடுத்து அறியாமையை உண்டாக்கும் என்றும் சில சமயவாதிகள் கூறுகின்றனர். கன்மம் செயல்படும் முறையை அறிந்தோமானால் இக்கருத்து பொருந்தாது என்பது புலனாகும். கன்மம் ஒருவருக்கு தீமை தர வேண்டும் என்று இருந்தால் அந்த நேரத்தில் அக்கன்மம் அவருடைய அறிவை தூண்டி தீமை வரும் வகையில் செலுத்தும். எடுத்துக்காட்டாக, ஒருவர் இரு சக்கர வண்டியில் சென்று கொண்டிருக்கிறார் என்று வைத்துக் கொள்வோம். எப்பொழுதும் மெதுவாக வண்டியை ஓட்டுவதே அவருக்கு இயல்பு.
ஆனால் அந்த நேரத்தில் அவர் படுகாயம் அடைந்து துன்பப்பட வேண்டும் என்று இருக்கிறது. ஆனால் அது அவருக்கு எப்படி தெரியும்? அதற்கு ஏற்ப அவருடைய கண்மம் அவரது அறிவை செலுத்துகிறது. அதிவேகமாக வண்டியை ஓட்டும்படி அவரது அறிவை தூண்டுகிறது. அந்த விதி வழியே அவரது மதி செல்கிறது. விதி செலுத்த அவரும் விரைந்து வண்டியை ஓட்டுகிறார். அந்த விரைவு விபத்திலே முடிகிறது. இவ்வாறே கண்மம் ஒருவருக்கு நன்மை தர வேண்டும் என்று இருந்தால் அந்த நேரத்தில் அக்கண்மம் அவருடைய அறிவை நல்ல முறையில் தூண்டி நன்மை வரும் வகையில் செலுத்தும்.
இப்போ மந்த அறிவுடைய ஒருவரும் பாருங்க செலுத்தும்.
படி.
அதாவது இப்போ அறிவு பார்த்தோன்னு சொன்னா, இப்ப நீங்க இங்க வந்திருக்கிறீங்க, இதுக்கு என்ன வேலை செய்திருக்குது? கண்மம் வேலை செய்யுது. நல்ல வகுப்புக்கு வர வைக்குதா இல்லையா? ஐயா இவனே செய்யாத வேற வேலையே கிடையாதுங்க. அவர் ஏதோ வகுப்பு வைப்பார், நம்ம எதுக்கு போறது? கம்முன்னு டீ வச்சோன்னா ஏதோ ரோஜா நாடகமோ எதனா ஒரு நாடகத்தை பார்த்து உட்காந்துக்கலாம்ல அப்படின்னு நம்ம நினைப்போம். அதுவும் நாடகம் வச்சா அதுவும் அவன் சொல்ற கருத்துலாம் அரும் பெரும் கருத்து. அந்த கருத்துலாம் காசு கொடுத்தா கூட கிடைக்காதுங்க. நாடகத்துல சொல்ற கருத்துலாம் மாமியாரை எப்படி போட்டு தள்ளுறது, மருமவோ வீட்டுக்காரை எப்படி மயக்கிறது, இதெல்லாம் அற்புதமா சொல்லித்தரான் நாடகத்துல. இதுதான் நம்ம இது நாடகம் பார்த்தாலே போதும் பொழுது. அப்ப சிந்திச்சு பாருங்க சிவனேசர்களே. அப்போ அறியாமையை செய்வது பாருங்க, கண்மம் ஒரு உயிருக்கு இப்ப இந்த உணர்வுகளை ஏற்படுத்தும். எப்படி தீமை வருங்காலத்திலே அவனுக்கு தீமையாகிய அறிவுல நின்று அது செய்யும். அவன் நல்லது நடக்கணும்னா நல்ல விதமா செய்யும். தம்பி பிரதோஷம் காலையில எழுந்துரு, சாமி கும்பிடு, பூஜை பண்ணு. நம்ம எதுக்கு பிறந்தோம்? இறைவனை வழிபாடு செய்ய தானே பிறந்தோம். நம்ம அதை தான் பண்ணணும். இது நல்ல அறிவு நின்று செய்யும். அதே கண்மாணிக்கு தீயது நடக்கணும்னு வினை இழுத்து வச்சுங்க, தேனிக்கம் தான் பண்றோம். பொறுமையா போனா சாமி நான் கோச்சுக்கோ போறாரு, அறிவா நிற்கும். தீமையும் அறிவா காட்டும். பொறுமையா பண்ணுவோம். என்ன அப்ப கண்மம் தான் ரெண்டுமே செய்யுது. அப்ப நல்ல வினையும் தான் நல்லதாகும், கெட்டதா இருந்தா அந்த கெட்டவாகும் செய்வது தான் இது கண்மம். அப்போ இதை என்ன புரிஞ்சுக்கணும், எது நடந்தாலும் வினை கோட்பாடு. நம்ம சைவ சித்தாந்தத்துக்கு நம்ம எது நடந்தாலும் வினைன்னு நினைக்கணும். ஆமா, எது நடந்தாலும் வினை தான். வினை அடிப்படையில அனைத்தும் நடக்குது. உமா அம்மா வந்தாங்க, எதனால வந்தாங்க? வினை இருக்கே வர. இப்ப வினை இல்லைன்னா வர முடியுமா? வர முடியாது, வர முடியாது. இப்ப வினை இல்லைன்னா என்ன பண்ண முடியாதுங்க? கலந்து கொள்ள முடியாது. இப்ப முதல் குரட்பா அம்மா கேட்கல, என்ன இல்லை? வினை இல்லை. இதுதான் வித்தியாசம். இவை சின்ன ஒரு சந்தேகத்தை கண்டுபிடிச்சது. இப்போ நான் ஆணவமலை தொடக்கத்துல இந்த குரட்பா சொன்னா அப்பா அம்மா வெளியே போனாங்க, அதை கேட்பதுக்கு அவங்களுக்கு வினை இல்லை. அந்த குரட்பா விளக்கம் உள்ள வந்தாங்க. ஏன்னா இது ஏன் சின்ன சின்ன விஷயங்கள் சொல்றேன்னா, சின்ன அளவுல கூட வினை கோட்பா நடந்து கொண்டு இருக்குது.
இது வினை. மறுபடியும் எல்லாம் வினை. அப்ப பாருங்க, இதை கேட்கணும், இதை செய்யணும், இதை போகணும், இந்த 26ஆம் தேதி இந்த இடத்துல இந்த வகுப்பு நடக்கணும். கண்ம அந்த வினை கோட்பாடு எல்லாம் எதுவுமே நடக்காது. அதான் எல்லாம் வினை கோட்பாடு. இதெல்லாம் எது? எல்லாம் வினையே தானா நடக்குதா? இல்லை, இறைவன் அது கூட இருந்து செய்யும். ஏன்னா சமண மதம் பௌத்த மதங்கள்லாம் என்ன சொல்லுதுன்னா, பௌத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா அவங்க மதத்துல எல்லாம் வினை தான் எல்லாத்துக்கும் காரணம், வினை தான் அனைத்திற்கும் காரணம் அப்படின்னு அவங்க தலைப்புலாம். அது சமண மதத்தவர்கள் பாரெல்லாம் வினை கொள்கை அவங்கள மாதிரிலாம் எதுவுமே. சமண மதம்லாம் பார்த்தீங்கன்னா வினை தான் எல்லாமே வினை. ஒரு உயிரை கொல்லக்கூடாது, எல்லாம் வினை தான் உங்களுக்கு கடவுளாவே நினைப்பாங்க. வினை இல்லைன்னா பிறப்பு கிடையாது, வினை தான் அனைத்துக்கும் காரணம்னுவாங்க. ஆனால் நம்ம சைவ சித்தாந்தம் வினை தான் சொன்னாலும் கூட வினை ஜடப்பொருள், வினை ஜடப்பொருள், அது தானா இயங்காது. நம்ம சைவம் என்னன்னா எல்லாம் ரைட், அடியும் சொல்ற உயர்ந்த கருத்து. இந்த கருத்து உங்க சித்தத்துல பதிவாயிடுச்சுன்னா உங்களுக்கு ஏதோ பக்குவம் இருக்குன்னு அர்த்தம். இந்த பாருங்க, மற்ற பிற சமயங்கள் சொல்வது அதே கருத்து சைவம் ஒத்துக்கொள்ளும். ஒரே வித்தியாசம் தான் பிற சமயத்துக்கு நம்ம சமயத்துக்கும். பிற சமயங்கள் என்ன சொல்லணும்னா, ஒரு சமயம் வினை கோட்பாடு, ஒரு சமயம் வந்து நம்ம உயிரே கடவுள். அதுவும் சைவ சித்தாந்தம் தப்புன்னு சொல்லுதா? இல்லை இல்லை, உயிருக்கு உயிரா இறைவனுக்கு எல்லாம் வினை கோட்பாடு. ஆமா, வினை தான். அதே சில சமயம் எல்லாம் எண்ணம் தான் கடவுள், எண்ணம் தான் வாழ்க்கை, அது ஒரு கோட்பாடு. அதே மாதிரி இந்த உடம்பு தான் தேகான்மவாதம், இந்த உடம்பு தான் உயிர், இந்த உடம்பு தான் கடவுள், அது தேகான்மவாதம். இந்த உடம்பே உயிருன்னுவான். சில பேர் இந்த மூச்சே உயிர், பிராணான்மவாதம். பிராணன் தான் உயிர், பிராணன் தான் உயிர், மூச்சு இல்லைன்னா கிடையாது, உயிரே மூச்சு தான்றான். சில பேர் சூன்யன்றான், உயிர் என்பது ஒரு சூன்ய ஆன்மவாதம். உயிர்னு ஒன்னே கிடையாதுங்க, உயிர்னு ஒண்ணு கிடையாது, சும்மா ஓடி நிற்குது, நின்றுச்சுன்னா நின்றுச்சு, அவள்தான் தூ அப்படின்னு சொல்றான், சூன்ய ஆன்மவாதம். சைவ சித்தாந்தம் இது எல்லா கோட்பாடையும் ஒரு வகையில ஏற்று அதை மறுத்து அது என்ன நிலை நிறுத்துதுன்னா, எல்லாம் ஓகே, இது எல்லாம் இறைவனால நடக்குது, அவ்வளவுதான். சைவம் சொல்ற ஒரே கருத்து என்னன்னா, இது எல்லாம் எதனால நடக்குதுங்க? இறைவனால நடந்து கொண்டு இருக்கின்றது. இறைவன் இல்லாம எதுவும் இல்லை. எல்லாம் நடப்பதற்கான காரணம் என்னங்க? இறைவனால் நடந்து கொண்டு இருக்குது. அது நல்லா நீ சிந்தையில வச்சு புரிஞ்சுக்கணும். எல்லாம் நடப்பதற்கான காரணம் இறைவன்.
மந்த அறிவுடைய ஒருவரையும் குறிப்பிட்ட ஒரு நேரத்தில் சிறப்பாக செயல்படும்படி தூண்டி அவரது கன்மம் அவருக்கு வெற்றியையோ எதிர்பாராத பெரும் பயனையோ தேடி தந்துவிடும். இந்த நிகழ்ச்சிகளில் இருந்து ஒரு உண்மை தெரிய வரும். கன்மம் தன்னை தன்னை செய்தவருக்கு நன்மை விளையும் முறையிலோ தீமை விளையும் முறையிலோ அவரது அறிவை தூண்டி விடுமேயன்றி அவரது அறிவை தடுத்து அறியாமையை உண்டாக்காது என்பதே அந்த உண்மையாகும்.
அதாவது அறிவை விளங்க செய்ததுதான் எதுங்க? கண்ம மலம். ஆனா அறியாமை உருவாக்குவது கண்ம மலம் கிடையாது. கண்மமும் மாயையும் நம்மளுக்கு அறிவை விளங்க தான் செய்து கொண்டிருக்கின்றது. மாயை ஆகியது நம்மளுக்கு இந்த காட்சியை காட்டுகின்றது, கண்மம் ஆகியது நம்ம செயலை கொடுக்கின்றது. இப்ப நம்ம போறது வர்றது இதெல்லாம் கண்மத்தோட வேலை. மாயைன்னா என்ன? நம்ம பார்க்கறது அனைத்தும் மாயை தான்,
மாயை.
எல்லாம் மாயை தான். நான் மாயை, அம்மா மாயை, எல்லாம் கண்ணால பார்க்கக்கூடிய காட்சி எல்லாம் மாயை. இறைவன் ஏன் கண்ணுக்கு தெரிய மாட்டான்? நம்ம நினைக்கிறோம்ல, சுவாமி என்னை கண்ணுக்கு ஏன் தெரிய மாட்டேன், காட்சிக்கு ஏன் கிடைக்கூடாதா?
மாயை.
நான் பக்தியை காலைல எழுந்து காத்தாயில எழுந்து சாமி கும்பிட்றேனே, சிவசிவான்னு சொல்றேனே, ஏன் நம்மளுக்கு காட்சி கொடுக்குறதா கடவுள்?
ஆமா.
சிந்தி செந்த சிவனே சொல்றீங்களே, இறைவன் காட்சிக்கு இல்லாமல் இல்லை. ஏன் நம்ம இந்த கண்ணால பார்க்க முடியாது? ஏன் இந்த கண்ணால பார்க்கக்கூடிய அனைத்து பொருளும் இல்பொருள், தோன்றி நின்று அழியக்கூடிய பொருள். இந்த கண்ணுல சாமி பட்டுட்டாருன்னா சாமியா அப்ப தோண்டி நின்று அழியிற பொருளா ஆயிடுவார். கடவுள் தோண்டி நின்று அழியிறவரா? கிடையாது. சரி, இந்த கண்ணை வச்சு எல்லாத்தையும் பார்க்கறோம், நம்ம உயிரை பார்க்குறோமா?
இல்லையே.
பார்க்க முடியாது. ஏன்னா நம்ம உயிரும் தோண்டி நின்று அழியாத ஒரு உள்பொருள்.
உள்பொருள்.
அதனால இந்த கண்ணுக்கு சுவாமி ஒரு பொழுதும் காட்சி கொடுக்கிறார். இதை திண்ணமா சொல்லிடுறேன். எக்காலத்தும் இந்த உடம்புனால இறைவனை என்ன பண்ண முடியாது, கண்டுபிடிக்க.
கண்டுகொள்ள முடியாது.
நீங்க உடனே கேட்பீங்க, ஐயா ஞான சம்பந்தர் பார்த்தாரு, அப்பரு பார்த்தாரு, மாணிக்க வாசகர் பார்த்தாரு, நாம பார்க்க முடியாதா? அவங்க யாரு? ஞானம். ஞானத்தை கொண்டு இறைவனை அறியணும். நம்ம அஜ்ஞானத்துல இருக்கோம்.
அத்தியானத்துல.
அவங்க பார்த்தது இறைவனை ஞானத்திலே பார்த்து, நம்ம ஞானம் இறைவனே ஞானத்தோடு பார்த்தாரு. ஞான கண்ணிலே தெளிப்படும். அப்படிப்பட்ட இறைவன் நம்மளுக்கு ஏன்னா தோன்றா துணையாக இருக்கின்றான். அந்த இறைவனை ஞானத்துக்கு இப்ப நம்மளுக்கும் தெரிய மாட்டா, தெளிவா இருக்கு. அது புறப்பொருளை மூடி அகப்பொருளிலே கண்டோமானால் சுவாமி தெரியும்.
அறிவை தடுத்து அறியாமையை உண்டாக்குவது கன்மமே என்றால் அதனால் உயிருக்கு துன்பம் மட்டுமே வரவேண்டும். ஆனால் முன்னே கூறியபடி கன்மம் அறிவில்லாதவரையும் அறிவு திறனுடன் செயல்படும்படி வைத்து அவருக்கு இன்பம் பயப்பதையும் உலகியலில் காண்கிறோம். ஆதலால் கன்மத்திற்கு வேறாய் உயிரின் அறிவை தடை செய்யும் பொருள் ஒன்று இருத்தல் வேண்டும் என்று தெரிகிறது. அந்த பொருளையே ஆணவமலம் என்று சைவ சித்தாந்தம் குறிப்பிடுகிறது. இதுகாறும் கூறியவற்றால் உயிரின் அறியாமைக்கு உடம்பின் சேர்க்கையே காரணம், கன்மமே காரணம் என்பார் கூற்றுக்கள் பொருந்தா என்பது புலனாகும்.
அதாவது சில பேர் சொல்றாங்க, உயிருக்கான உயிர் அறியாமை காரணம் வேற ஒண்ணும் இல்லைங்க, இந்த உடம்புல சேர்ந்து இருக்கிறது தாங்க காரணம் அப்படின்னு. அப்படி கிடையாது. உயிருக்கு அறியாமையை கொடுப்பது இந்த உடம்பு கிடையாது. இந்த உடம்பு அறியாமையை கொடுக்குதுன்னா இந்த உடம்பு ஜட பொருளாச்சே.
உடம்பு ஜட பொருள். ஒண்ணு கேட்பீங்க, ஆணவ மலமும் ஜடம் தான் கேட்டா, உடம்பு வந்து இல்பொருள், ஆனா ஆணவ மலம் உள்பொருள். இந்த உடம்போடு உயிர் சேர்ந்து இருக்குது. இந்த உடம்பை விட்டு நீங்கனாலும் அனாதியிலே ஆணவ மலம் உயிர் கூடவே இருக்குது. அதனால அதுக்கு பேர் சகச மலம், உடன் தோன்றியதுன்னு பேர். உயிர் என்றோ அன்றோ ஆணவ மலம் இருக்குது. அப்ப உயிர் கிட்ட இருந்து எப்ப அது நீங்கும் அப்படின்னா, இப்போ ஒரு அதான் சொல்வார்கள், இந்த உலகிலே நம்ம பிறந்தாலும் கூட இறந்து பிறந்து மண் ஆவதற்கு, மண்ணிலே பிறந்து இறந்து மண் ஆவதற்கு உருப்படுகின்றேனே என்று நாவுக்கரசர் பெருமான் சொல்வார். அது போல இந்த உயிர் ஒரு மண்கலமாக பிறக்கின்றது. மண்கலமாக இந்த உடம்பை எடுத்தாலும் கூட இங்க வாழும் போதே ஜீவன் முக்தர்களாக ஆகின்றார். எப்படி ஆகுறாங்க? நம்மள மாதிரி தானே புலன்களோட வராங்க. அப்ப இருந்து எப்படி அவங்க மட்டும் முக்தி அடைகிறார்கள், இந்த உடம்போடு இருக்கும்போது ஜீவன் முக்தி அடைகின்றார்கள் எப்படின்னு கேட்டா, மண்பாண்டமாக நம்ம வரோம். இந்த உடம்பு மண்பாண்டம் மாதிரி வருது. அந்த மண்பாண்டம் மீண்டும் அப்படியே வச்சுட்டோன்னு சொன்னா மீண்டும் மண்ணாகுமா ஆகாதா? ஆகும். ஒரு மண்பானை செய்கிறார் ஒரு குயவனார். அந்த மண்ணு மீண்டும் மண்ணாகுமா ஆகாது? அந்த பானை மண்ணாகும். அந்த மண்பாண்டம் மீண்டும் மண்ணாகாததுக்கு ஒரு வழி இருக்குது. என்ன பண்ணணும்? அதை சுட்டுடணும். சுட்ட நம்ம மறுபடியும் நான் தான் தண்ணி தெளிச்சு தண்ணி ஊற்றினாலும் மீண்டும் அந்த மண்ணு தன்மையே மண்ணாவே ஆகாது. அது சுட்டு அந்த மண்ணு தன்மையை தாண்டி போதா இல்லையா? அடுத்த கட்டத்துக்கு போதா இல்லையா? தண்ணி ஊற்றி வைக்கிறோம், சாப்பாடு செய்கிறோம், கரையிலையே மண்ணு கரையணும். அது ஏன் கரையில? அப்ப அந்த சுடுதல் மாதிரி அந்த மண்பானை மாதிரி நம்மளுக்குள்ள இருக்கக்கூடிய ஆணவ மலம் உயிரோட கலந்து இரண்டா இருக்கிறது. சுவாமி என்ன அதை சுட்டு அதை தோன்றாத அந்த உயிரை அந்த உடம்போடுமே கூட்டி அதை இது செய்வார். அந்த மண்ணு இந்த உடம்பை பானை சுடுறாம சுட்டுடுவார். சுட்டான்னா ஜீவமுக்தி, ஜீவமுக்தர். நம்ம இந்த உலகத்துல ஜீவன் முக்தர்னா இதான், இந்த நிலை தான். அவர் நம்மள மாதிரியே இருப்பார். நம்ம நினைப்போம் நம்மள மாதிரியே இருக்கிறாரு, நம்மள மாதிரியே சாப்பிட்றாரு, இவர் மட்டும் எப்போ நம்ம குருவா ஏத்துக்குதுன்னு நினைக்கலாம். குரு தன்னை வெளிக்காட்டிக்க மாட்டார், வெளிக்காட்டிக்க மாட்டார். ஒரு மீன் நீரிலே இருக்கும், நீரோட தன்மை மீனை பற்றது, அது தெரியுமா என்ன? அப்ப அது தண்ணியிலே இருந்தா கூட அந்த நீரோட தன்மை அந்த மீன். அது போலதான் நம்ம உலக வாழ்க்கையிலே இருந்தாலும் கூட குரு என்ன பண்ண மாட்டாரு, நம்ம உலகத்திலே ஒட்டாம நம்ம காட்சிக்கு புலப்பட்டாலும் கூட காட்சி நம்ம கருத்திற்கு அப்பாற்பட்டு குரு இருப்பார். ஆனா நினைச்சு தவறுதான் நினைச்சிடக்கூடாது. ஐயோ நம்மள மாதிரியே சாப்பிட்றாரு, நம்மள மாதிரியே போறாரு வராரு, இவங்களெல்லாம் எப்ப குருவா ஏற்றுறது நம்ம நினைச்சிடக்கூடாது. அவங்க நம்ம பார்க்கறதுக்கு நம்மள மாதிரி இருந்தா கூட நான்மாவே இறைவன் ஆவேசித்து நிற்பான். நின்று நம்ம பக்குவம் அடைத்திற்கு ஞான உபதேசங்களையும் நம்மளுக்கு தீட்சைகளையும் நல்குவார்கள். அதனால அது குருநாதர்களை பார்த்து நம்ம நினைக்கக்கூடாது. நம்மள மாதிரியே சாப்பிட்றோம், கல்யாணம் பண்ணி தான் நம்மள மாதிரி தான் இருக்கிறாரு, இவர் எப்பறம் குருவா நம்ம நினைக்கிறது அப்படின்னு நினைக்கக்கூடாது. அந்த உயிரை அதிட்டித்துட்டு சுவாமி சத்தினி பாதத்தின் மூலியமாக நின்று நம்மளுக்கு அருள் செய்வார்.
அவர் நம்ம பார்க்கறதுக்கு நம்மள மாதிரியே இருந்தாலும் கூட அந்த உயிர் வந்து இறைவன் நின்று அதை செய்வான் ஆதாரமாக வைத்து. அதனால நம்ம அதை நினைக்கக்கூடாது. அவ பாருங்க, இதுகாரம் கூறியவற்றால் உடம்பினாலே நம்மளுக்கு அஜ்ஞானம் வருவதுன்னு நினைச்சிடக்கூடாது. உடம்பு ஜட பொருள். அப்ப ஆணவம் தான் அறியாமையை உண்டு பண்ணுது. கண்மமும் நம்மளுக்கு அறியாமை உண்டு பண்ணதான் கிடையவே கிடையாது. ஏன்னா கண்மமும் மாயையும் அறிவை விளங்க செய்வதற்காக தான் சுவாமி கூட்டி வைத்துள்ளானே ஒழிய கண்மமும் மாயையும் உயிருக்கு அறியாமை ஒரு காலம் உண்டு பண்ணாது. கண்மம் வினை, மாயை அதுக்கு விளக்கு ஒளி. இப்போ ஒருத்தன் ரோட்ல நடந்து போனோம், நடப்பது வினை. இப்போ இருட்டா இருக்குது, இருட்டா இருக்குது, அதுக்கு அந்த டார்ச் அடிக்கிறார் பாத்தீங்களா, அதுதான் என்னதுங்க, அந்த டார்ச் அடிச்சுன்னு போறாரு, அதான் கண்ம மலமாகிய மலம்.
இதுவும் வினை.
ஆமா, அப்ப அந்த கண்ம மலமாகிய வினை செய்தா இல்லையா, அதான் நம்ம சிந்திச்சுக்கணும். பாத்துங்க, இப்போ ஒரு டார்ச் அடி, இப்போ ஒருத்தர் ரோட்ல நடந்து போயிட்டு இருக்கிறாப்புல, அப்ப அந்த என்ன தெரியுது, ரோட்ல போவது வினை இருள்ல. ஆனா இருட்டுல அவர் போகணும்னு நினைக்கிறாரு, ஆனா நடக்கிறது இப்ப நடந்து போகணும், அவரே நடந்தா கூட ரோடு இருட்டா இருக்கிறதுனால அவருக்கு என்ன தேவை, டார்ச் தேவை. அந்த டார்ச்சி மாயை. அவர் ரோட்ல நடந்து போறது கண்மம், ரோட்ல நடந்து போறது கண்மம். ஆனா அந்த டார்ச்சிலையும் ரோட்லயும் நடந்து போறது நான் தான் நினைச்சுன்னு பார்த்தீங்களா, அதுதான் ஆணவமாகிய அறியாமை. அதை இதெல்லாம் இது இறைவன் தான் செய்துருக்கிறான்னு அறியாமை உண்டு பண்ணும். இது நம்ம விளக்கமா வச்சுங்க சொல்லி.
ஆசிரியர் உமாபதி சிவம் பன்மொழிகள் என் என்ற தொடரில் இன்னும் பல கொள்கைகளையெல்லாம் குறிப்பாய் மறுத்துள்ளார் என்று கொள்ளலாம்.
அதான் நல்லா சிந்திச்சிங்க. ஆக மொத்தத்திலே இந்த குரட்பா கூறிய செய்தி அறியாமையை உண்டு பண்ணுவது ஆணவ மலம் என்பதை சொல்லி இக்குரட்பாவை நிறைவு செய்து கொள்கின்றோம்.